அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அமாவாசை நிகழ்கிறதுங்க. பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது அதிசக்தி நிறைந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஒவ்வொரு தமிழ் மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒரு தனி சிறப்பு இருப்பது போல ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. அதாவது ஆவணி மாத அமாவாசை அப்படிங்கிறது தட்சாயன காலத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் நாம் இருக்கக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு அதீத நன்மைகளையும் முன்னோர்களுடைய சாபத்தை நீக்கக்கூடிய வகையிலையும் இந்த அமாவாசை திகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிசக்தி நிறைந்த ஒரு அமாவாசையாக ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய அமாவாசை நிகழ்கிறது. இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு தான் பார்க்கும்போது ஒவ்வொரு மாதத்துலேயும் பலன்கள் வேறுபடுது. ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு சிறு கால இடைவெளியில கூட கிரகங்களினுடைய கூட்டணி, சேர்க்கை, சஞ்சாரம் இதன் அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது சில சில மாற்றங்கள் உருவாகலாம். அதிலும் பார்க்கும்போது இந்த மாதிரியான திதி நேரங்களில், முக்கிய விசேஷ நேரங்களில் நவக்கிரகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அதிசக்தி நிறைந்ததாக இருக்கும். இது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நவக்கிரக மாற்றம், அதிலும் அமாவாசை திதி அன்று உருவாகக்கூடிய இந்த நவக்கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையும் அதீத நன்மைகள் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அமையப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளை நல்ல வெற்றியை பெறுவாங்க. ஒவ்வொரு விஷயத்திலையுமே வெற்றி கிடைக்க பெறுவீங்க.
அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள்ல நல்ல நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் புதிய நபர்களினுடைய நட்பு கிடைக்குங்க. இதனால எதிர்காலத்தில் பெருமளவில் லாபமும் நீங்க அடைவீங்க. குடும்பத்தின் விருப்பங்களை வெற்றிகரமாகவே நிறைவேற்றுவீங்க. அரசு தொடர்பான வேலைகள் வெற்றிகரமாகவே நிறைவடையும். ஆரோக்கியம் மோசமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் இருந்து மோசமான செய்திகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பயணங்களை மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். தங்களுடைய பொருட்கள் திருடு போக வாய்ப்பு இருக்கிறதுனால சொத்து தொடர்பான பிரச்சனைகளும் தீர்க்க முயற்சி பண்ணுவீங்க. இருப்பினும் ஓரளவுக்கு உஷாரா இருக்க பாருங்க. அதே சமயம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதாக இருந்தாலும் அதுல வெற்றி பெறுவீங்க. பாதகமான சூழ்நிலைகளை கூட எளிதில் கட்டுப்படுத்த விடுவீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். அதே சமயம் ஆன்மீகத்திலையும் ஆர்வம் அதிகரிக்கலாம். தேவைப்படுபவர்களுக்கு உதவ முன்வருவீங்க. அரசினுடைய முழு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி யாத்திரைகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்துல இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு புறம் சில பல ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் திடீர் நிதி ஆதாயங்களும் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. நீண்ட காலமா கடனாக கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்க பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் தங்களின் வேலையில ரகசிய தன்மையை காக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ரகசியங்களை பாதுகாக்க வேண்டியது முக்கியமான ஒன்றும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு வேலையையும் முடியும் வரைக்கும் யாருடனும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே சமயம் வேலை மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. படைப்பாற்றல் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். இதன் விளைவாக பணியிடத்துல நல்ல பாராட்டுக்களை பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. எந்த முடிவை இந்த காலகட்டத்தில் எடுத்தாலும் அது சாதகமாக இருக்கும். வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களால நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவாங்க. ஆனாலும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சில உடல் வலிகளை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அதே போல மனதில் இந்த காலகட்டத்தில் ஒரு விதமான விரக்தி தன்மையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வெளிநாடு செல்ல முயற்சிக்கிறீங்க அப்படின்னா இந்த காலம் சிறப்பாகவே அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்புகள் சாதகமாகவே இருக்கும். யாருக்கும் அதிக கடன் கொடுக்க வேண்டாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பணம் கைக்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் நன்கு யோசித்து எடுக்கக்கூடிய அனைத்து யுத்திகளும் பயனுள்ளதாகவே இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சமூகத்தில் புதிய நபர்களினுடைய தொடர்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வருமான ஆதாரங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. வேலையை மாற்றக்கூடிய எண்ணம் இருந்தால் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தைகள் தொடர்பான கவலைகள் தொந்தரவும் செய்யலாம். அதே மாதிரி அரசு தொடர்பான வேலைகளில் சாதகமான பலன்களை பெறலாம். பெற்றோரின் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த காலம் சிறப்பாகவே இருக்குங்க. எவ்வளவுதான் வெற்றிகளை பெற்றாலும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தால் மனக்குழப்பத்தை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி புதிய வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இக்காலம் சிறப்பாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம்
வேலை பளு, வேலை அலைச்சல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதனால் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பம் ரீதியாக பார்த்தோன்னா குடும்பத்தில் வந்து பெரிய அளவில் பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இருக்கும், நல்ல அந்யோன்யம் இருக்கும், ரெண்டு பேருக்கும் மத்தியில் பரஸ்பர அன்பு இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய முடிவுகள் வந்து நல்லவையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பிள்ளைகள் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. பெண் பார்க்கக்கூடிய படலம், மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய படலம் ஆரம்பித்தாலும் அது சுமூகமான முடிவை எட்டாது. அதனால் சிறிது காலத்திற்கு தள்ளி போடுவது அப்படிங்கிறது நல்லது. சுபகாரிய தடை நீங்கள் பெற்றாலும் சுமூகமான பேச்சு வந்து இந்த நேரத்தில் ஆரம்பிக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த கிரகங்களினுடைய அமைப்பு இன்னும் திருமண யோகத்தை வந்து கொடுக்கல. ஏன்னா இந்த காலத்தில் வந்து நீங்கள் பேச்சுக்களை ஆரம்பிக்கலாம், ஆனால் அந்த வரன் வந்து முடிகிற மாதிரி இருந்தாலும் கூட வரன் இறுதி நேரத்தில் வந்து தள்ளி போயிடும், வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு வந்துடும். அதனால் இந்த சமயத்தில் வந்து திருமணம் தொடர்பான பேச்சுக்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. சிறிது காலத்திற்கு பிறகு அந்த பேச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது சுபமாக உங்களுக்கு முடிய அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகலாம். வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லவையாகவே இருக்கும். எதிரிகளினுடைய தொல்லை உங்களுக்கு சரிய ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள், மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லைகள், எதிர்ப்புகள் இது எல்லாமே வந்து படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக வாய்ப்புகளும் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து சில பல விஷயங்களில் திட்டமிட்டு செயலாற்றினால் காரிய வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். தேவையில்லாத அலைச்சலையும் மனசோர்வையும் வந்து உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் சிலர் தங்கள் மீது பொறுப்பு வைக்கக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை காட்டுவாங்க. உடல்நிலை சிறந்ததாகவே இருக்கும். ஆனாலும் தலைவலி, நீரிழிவு போன்றவை புறக்கணிக்கவே முடியாது. அதனால கொஞ்சம் கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்துல இருக்க பாருங்க. உங்களுடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்த நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள், வேலை வாய்ப்புகள் நன்றாகவே அமையும். குடும்பத்தில் சகஜமாக இருந்தால் அதிக நன்மைகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே நேரத்தை செலவிட பாருங்க. பணவரவு சாதகமாகவே இருக்கும். நண்பர்கள் தங்களை நாடி வந்து உதவியும் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி உங்களை வியக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களும் வந்து உதவிகளையும் செய்வாங்க. பிள்ளைகளிடம் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பிள்ளைகளும் பெருமை கொள்ளக்கூடிய அளவுக்கு நடந்தும் கொள்வாங்க. வாகன பயணங்கள்ல சற்று கவனமா இருக்க பாருங்க.